அஸ்ஸலாமு அலைக்கும். ஈராக்கின் துணிச்சலான தலைவர் சதாம் உசேன் அமெரிக்காவின் கனவு தோல்வியாக இருந்தார். இறுதியில் அமெரிக்கா சதாமுக்கு எதிராக செய்தது தவறு என்று ஒப்புக்கொள்ளும்போது சதாம் தான் சரியாக இருந்தார் என்பதை உணர முடியும். மரணம் வரை ஈராக்கை அமெரிக்காவுக்கு தாரை வார்க்காமல் போராடிய சதாம் உசேனை ஈராக்கிற்கு மட்டுமல்ல, உலகத்திற்கும் மறக்க முடியாது. சதாம் உசேனின் பதுங்கு இடத்தின் காட்சிகள், அதில் உள்ள புகைப்படங்கள் ஆகியவற்றை அமெரிக்கா வெளியிட்டது. எல்லா இடங்களிலும் எல்லா காலகட்டங்களிலும் துரோகம் செய்பவர்கள் உள்ளனர். அதுதான் சதாமுக்கும் நிகழ்ந்தது. சதாமுடன் இருந்து துரோகம் செய்தவர்கள், அவரை காட்டிக் கொடுத்தவர்கள் அவர்களை சதாமை பிடிக்க வழிவகுத்தனர். சதாமை காட்டிக் கொடுக்காமல் இருந்திருந்தால் அமெரிக்காவால் சதாமை தொடக்கூட முடியாது. சதாம் ஹுசேனின் பதுங்கு இடத்தின் புகைப்படங்களை அமெரிக்க உளவு நிறுவனம் வெளியிட்டிருந்தது. அந்த புகைப்படங்களில் அவரது நிலத்தடி அறையும் கவனத்தை ஈர்த்தது. அங்கு கண்டது ஒரு ஆச்சரியம், ஒரு அதிசயம். பல ஆண்டுகள் வாழ்வதற்கு தேவையான அனைத்து பொருட்களும் அங்கு தயாராக இருந்தன. அது மட்டுமல்ல, ஒரு பதுங்கிடத்தில் வாழும் துயரமோ பயமோ இல்லாமல் சதாம் ஹுசேன் அங்கு வாழ்ந்தார் என்பது தெளிவாகிறது. சதாம் ஹுசேனின் அந்த சிறிய பதுங்கு இடமும் அதில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அனைத்து வசதிகளும் பொருட்களும் அமெரிக்க இராணுவத்தை கூட ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய போர்க்கலை வல்லுநராகவும் துணிச்சலான போர்வீரராகவும் சதாம் உசேன் இருந்தார். சதாமுக்காக பதுங்கு இடத்தை அமைத்த நிலத்தடியில் குழி தோண்டிய அலா என்ற நபர் கூறுகிறார், அமெரிக்க இராணுவம் அதை ஹஃபரத்து அங்கபூத் என்று அழைத்தது. அதாவது ஒரு சிலந்தியின் கூடு என்று பொருள். ஆனால் அதில் சதாம் ஹுசேனுக்கு வாழ தேவையான அனைத்து பொருட்களும் இருந்தன. இவை அனைத்தையும் பார்த்து அமெரிக்க இராணுவம் அதிர்ச்சியடைந்து ஆச்சரியப்பட்டது. புனித குர்ஆனை முத்தமிட்டு ஷஹாதத் கலிமாவை உரக்க கூறி தியாகியாக மரணித்த சதாம் உசேனை பார்த்து பயந்தது அமெரிக்காதான், தோல்வியடைந்ததும் அமெரிக்காதான். தூக்கு மேடையிலும் தளராத துணிச்சலான தியாகி சதாம் உசேன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு சுவர்க்கத்தை வழங்கட்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்வோம்.